பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. வசனம் மூன்று, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். வசனம் நான்கு, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. வசனம் ஐந்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. வசனம் ஏழு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. வசனம் எட்டு, கோபத்தை நெகிழ்த்து உக்கிரத்தை விட்டுவிடு. இந்த எட்டு வசனங்களிலும் பனிரெண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். துன்மார்க்கர் மேல் நீ பொறாமை கொள்ளாதே, அவர்கள் மேல் நீ எரிச்சல் ஆகாதே, அவர்கள் நிமித்தம் நீ கோபம் அடையாதே, உன் உக்கிரத்தை விட்டுவிடு என்று ஆண்டவர் முதலாவதாக ஆலோசனை சொல்லுகின்றார்.